Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாலிட்டியில் வந்து பகுதிகள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே வந்து அட்டவணைகள்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஷெட்யூல்ஸ், அதுக்கான வீடியோ ஏற்கனவே போஸ்ட் பண்ணிட்டேன். ப்ளேலிஸ்ட்டில் இருக்க, தாராளமாக நீங்கள் பார்த்துட்டு நோட்ஸ் எடுத்துங்க. அதே மாதிரி இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புக்கில் உள்ளது தான். எதையும் புக்கை தாண்டி நம்ம புதுசாக படிக்க போகிறது கிடையாது. புக்கில் உள்ள கண்டென்ட்டை நல்லா தெளிவாக படித்தாலே போதும். கண்டிப்பாக அது எக்ஸாம் அப்போது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து நம்ம படித்தோம்னா அது கடைசி வரைக்கும் நமக்கு மறக்கவே மறக்காது. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ கம்ப்ளீட் ஆன உடனே நோட்ஸ் எடுத்து படிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பகுதிகள் மொத்தமாக 22 இருக்குது. பகுதிகள்னால் இங்கிலீஷில் பார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சட்டப்பிரிவு ஆர்டிக்கிள் வந்து 395. அட்டவணை அப்படிங்கிறது ஷெட்யூல்டு. ஷெட்யூல் வந்து மொத்தமாக 12 இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது பகுதிகள் தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி டேப்லர் காலம் ஃபார்ம் பண்ணி எழுதுங்க. அப்போ தான் வந்து படிக்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி கலர் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி எழுதுங்க. எப்போதுமே ஒரே கலரில் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து ரிவிஷன் பண்ணும்போது எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறது மறந்துடும். இதே வந்து நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி எழுதும் போது கண்டிப்பாக நம்ம என்ன கலரில் எழுதணும்னு முதற்கொண்டு நமக்கு ஞாபகம் இருக்கும். ரீகால் பண்ணுறப்போ நமக்கு அந்த டிஃப்ரென்ஷியேஷன் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட்டுக்காக தான் இந்த மாதிரி வேரியேஷன் கொடுத்து நோட்ஸ் எழுதுங்கன்னு சொல்கிறது. சரி வாங்க இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பகுதிகள், அதுக்கப்புறம் சப்ஜெக்ட். அதாவது இப்போ பகுதி 1ன்னா அது எது ரிலேட்டடாக இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து ஆர்டிக்கிளும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பகுதி 1 வந்து எதை குறிப்பிடுதுன்னு பார்த்தீங்கன்னா யூனியன் அண்ட் it territories, அதாவது இந்திய மாநிலங்களின் பெயர்கள், புதிய மாநிலங்களை உருவாக்குதல், எல்லைகளை மாற்றியமைத்தல், மத்திய அரசுடன் சேர்த்து கொள்ளுதல். அதாவது பகுதி 1 வந்து யூனியன் அண்ட் டெரிட்டரிஸை தான் குறிக்குது. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸை பற்றி குறிப்பிடுது. அதோடு சேர்த்து புதுசாக ஏதாவது மாநிலங்களை உருவாக்குனா அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த பகுதி 1ல் தான் இருக்கும். அதோடு சேர்த்து எல்லைகளை மாற்றியமைத்தல். நாலாவதாக பார்த்தீங்கன்னா மத்திய அரசுடன் சேர்த்துக்கொள்ளுதல். ஏதாவது வேற ஒரு பகுதியை நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்ட் 1ல் தான் இருக்கும். இதற்கான ஆர்டிகல்ஸ் வந்து 1 to 4. பகுதி 2 சிட்டிசன்ஷிப், அதாவது குடியுரிமை பற்றிய விவரங்கள் அனைத்துமே பகுதி 2ல் தான் இருக்கும். இதற்கான ஆர்டிகல் 5 to 11.
பகுதி 3 ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள் தொடர்பான விதி வந்து பார்த்திங்கன்னா 12லேருந்து 35 வரைக்கும். பகுதி 4 Directive Principle of State Policy, அரசு நெறிமுறை கோட்பாடுகள், ஆர்டிக்கிள் 36 to 51. பகுதி 4A fundamental duties, அடிப்படை கடமைகள், 51Aலேருந்து 51K வரைக்கும். பகுதி 5 யூனியன் கவர்மெண்ட்டா, அதாவது மத்திய அரசு தொடர்பாக உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே பகுதி 5ல் தான் இருக்கும். இதற்கான ஆர்டிக்கிள் வந்து 52லேருந்து 151 வரைக்கும். இந்த யூனியன் கவர்மெண்ட்டில் என்னென்ன அடங்கும்னு பார்த்தீங்கன்னா மத்திய நிர்வாகம், அதாவது எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லுவாங்க, ஆர்டிக்கிள் 52லேருந்து 78 வரைக்கும். ரெண்டாவது வந்து பாராளுமன்றம், பார்லிமெண்ட் தொடர்பான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த பகுதி 5ல் தான் இருக்கும். இதற்கான ஆர்டிக்கிள் 79 to 122. பாராளுமன்றம் தொடர்பாக குடியரசுத் தலைவரின் அதிகாரம் ஆர்டிக்கிள் 123. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமானது. கண்டிப்பாக இந்த பகுதியிலேருந்து ஒரு கொஷின் கேட்பாங்க. அதே மாதிரி அட்டவணை அந்த டாப்பிக்லேருந்தும் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ஒரு கொஷின் இருக்கும். நம்ம படிக்கும் போது நினைப்போம், இதுதான் ஏற்கனவே படித்தாச்சே, ஆல்ரெடி நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோம், இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணுமான்னு தோணும். பட் நம்ம எக்ஸாம் அப்போ போய் உக்காந்தாதான் கொடுத்துருக்க 4 ஆப்ஷனுமே நமக்கு ஆன்சர் மாதிரி தெரியும். ஸோ இந்த டாப்பிக்கெல்லாம் எப்பொழுதுமே நம்ம டெய்லியும் ரிவிஷன் பண்ணிட்டு வந்தால் மட்டும்தான் நமக்கு ஞாபகம் இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய ஆர்டிகிள்ஸ் படிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ எப்பொழுதுமே நம்ம கன்ஃபியூஸ் ஆகாமல் நீங்கள் ரிப்பீட்டடாக படிச்சுட்டு வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் கரெக்டாக மார்க் பண்ண முடியும். உச்சநீதிமன்றம், the union judiciary, article 124லேருந்து 147. CAGI, Comptroller and Auditor General of India, article 148 to 151. திரும்பவும் ஒரு தடவை பார்த்துடலாம். மொத்தமாக பகுதி 22 இருக்குது. சட்டப்பிரிவு வந்து 395, அட்டவணை 12. பகுதி 1 வந்து யூனியன் அண்ட் டெரிட்டரிஸ், இந்திய மாநிலங்களின் பெயர்கள், புதிய மாநிலங்களை உருவாக்குதல், எல்லைகளை மாற்றியமைத்தல், மத்திய அரசுடன் சேர்த்து கொள்ளுதல், ஆர்டிகிள் 1 to 4. பகுதி 2 குடியுரிமை, ஆர்டிகிள் 5 to 11. பகுதி 3 ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள், 12 to 35. பகுதி 4 Directive Principle of State Policy, இதை ஷார்ட் ஃபார்மாக டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து அரசு நெறிமுறை கோட்பாடுகள் 36லேருந்து 51 வரைக்கும். பகுதி 4A fundamental duties, அடிப்படை கடமைகள், ஆர்டிகிள் 51A to 51K. பகுதி 5 யூனியன் கவர்மெண்ட் 52லேருந்து 151 வரைக்கும். மத்திய நிர்வாகம் ஆர்டிகிள் 52லேருந்து 78, பார்லிமெண்ட் 79 to 122, பாராளுமன்றம் தொடர்பாக குடியரசுத் தலைவரின் அதிகாரம் 123, உச்சநீதிமன்றம் 124 to 147, Comptroller and Auditor General of India article 148 to 151. அதே மாதிரி இந்த சிஏஜியையும் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக நிறையா கொஷின் பேப்பரில் கேட்டிருப்பாங்க. சிஏஜிஐக்கான ஆர்டிகிள் என்ன அப்படின்னு கேட்பாங்க, மறந்துடாதீங்க, 148.
அடுத்தது பகுதி 6, the state government, மாநில அரசு தொடர்பான உள்ள பகுதி தான் 6. ஆர்டிக்கிள் வந்து 152லேருந்து 237 வரைக்கும். இதில் என்னென்ன அடங்கும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன் வந்து மாநில நிர்வாகம், த எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஆளுநர், முதல்வர், அமைச்சர் இவங்க தொடர்பான ஆர்டிக்கிள் வந்து 153லேருந்து 167. சட்டமன்றம், ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர், ஆர்டிக்கிள் 168 to 212. சட்டமன்றம் தொடர்பாக ஆளுநரின் அதிகாரம் 213. முன்னாடி என்ன பார்த்தோம்? குடியரசுத் தலைவருக்கான அதிகாரம் 123, அதாவது உச்சநீதிமன்றத்தில் குடியரசுத் தலைவருக்கான அதிகாரம் 123. இதில் வந்து சட்டமன்றம் தொடர்பாக ஆளுநரின் அதிகாரம் வந்து 213. ஹைகோர்ட் உயர்நீதிமன்றத்துக்கான ஆர்டிக்கிள் வந்து 214லேருந்து 232 வரைக்கும். சார்பு நீதிமன்றங்கள், சபார்டினேட் கோர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, 233லேருந்து 237. அடுத்து பகுதி 7, விதி 238. அந்த பகுதி 7க்கான விதி வந்து 238. 1956 ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி பகுதி 7 நீக்கம் செய்யப்பட்டது. ஏஎம்டினா ஒன்றும் கிடையாது, அமெண்ட்மெண்ட்டுன்னு அர்த்தம். தமிழில் வந்து சட்ட திருத்தம். அதாவது 1956இல் ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி இந்த பகுதி 7ஐயே நீக்கிட்டாங்க. அடுத்ததாக பகுதி 8, யூனியன் டெரிட்டரிஸ். இதற்கான ஆர்டிக்கிள் 239 to 242. பகுதி 9, பஞ்சாயத் ராஜ். அட்டவணை 11, அதாவது பஞ்சாயத் ராஜுக்கான பகுதி வந்து 9, அட்டவணை பார்த்தீங்கன்னா 11. 1992 73வது சட்ட திருத்தத்தின்படி உருவாக்கப்பட்டதா பஞ்சாயத் ராஜ். மறந்துடாதீங்க, பகுதினா 9, அட்டவணைனா 11. இதற்கான ஆர்டிக்கிள் 243லேருந்து 243O வரைக்கும். பகுதி 9A, அதாவது பகுதி 9A வந்து நகர்பாலிகா, முனிசிபாலிட்டிஸ் தொடர்பாக உள்ளது தான் பகுதி 9A. இதற்கான அதாவது நகர்பாலிகாவுக்கான அட்டவணை வந்து 12. 1992 74வது சட்ட திருத்தத்தின்படி உருவாக்கப்பட்டது தான் நகர்பாலிகா. விதி வந்து 243P to 243ZG. திரும்பவும் பார்த்துடலாம். பகுதி 6 வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பற்றினது, ஆர்டிகிள் 152லேருந்து 237. மாநில நிர்வாகம் 153லேருந்து 167. மாநில நிர்வாகத்தில் யார் யாரோடைய பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும்னா ஆளுநர், முதல்வர், அமைச்சர். சட்டமன்றம் அப்படிங்கிறது ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் 168லேருந்து 212. சட்டமன்றம் தொடர்பாக ஆளுநரின் அதிகாரம் 213. இதில் என்ன பண்ணுங்கள், சைடில் ப்ராக்கெட் பண்ணுங்கள். அதாவது பிரசிடெண்ட்டுக்கான பவர் என்னங்கிறதையும் நீங்கள் சைடில் மென்ஷன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அது பார்க்க பார்க்க ஈஸியாக மெமரைஸ் ஆகிடும், மறக்காது. ஹைகோர்ட் வந்து 214லேருந்து 232 வரைக்கும். சார்பு நீதிமன்றங்கள் 233லேருந்து 237.
அடுத்ததாக 1956 ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி பகுதி 7 நீக்கம் செய்யப்பட்டது. இந்த 7க்கான ஆர்டிகிள் பார்த்தீங்கன்னா 238. பகுதி 8 யூனியன் டெரிட்டரிஸ் ஆர்டிகிள் 239 to 242. பகுதி 9 பஞ்சாயத் ராஜ். பஞ்சாயத் ராஜ்க்கான அட்டவணை 11, பகுதின்னு கேட்டாங்கன்னா 9. 1992 73வது சட்ட திருத்தத்தின்படி உருவாக்கப்பட்டதான் பஞ்சாயத் ராஜ். ஆர்டிகிள் 243லேருந்து 243O வரைக்கும். பகுதி 9A நகர்பாலிகா, இங்கிலீஷில் வந்து முனிசிபாலிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இதற்கான அட்டவணை 12. 1992 74வது சட்ட திருத்தத்தின்படி உருவாக்கப்பட்டதா நகர்பாலிகா. ஆர்டிகிள் வந்து 243Pலேருந்து 243ZG. அடுத்ததாக பகுதி 9B cooperative society, கூட்டுறவு சங்கங்கள் தொடர்பானதான் பகுதி 9B. Article 243ZHலேருந்து 243ZT வரைக்கும். பகுதி 10 the scheduled and tribal areas. 10னா பழங்குடியினர் ஞாபகம் வச்சுங்க. ஆர்டிகிள் வந்து 244. பகுதி 11 மத்திய மாநில உறவுகள், இங்கிலீஷில் வந்து relationship between the union and the state government. Article 245லேருந்து 263 வரைக்கும். சட்டமன்றம் தொடர்பான உறவுகள், அதாவது லெஜிஸ்லேட்டிவ் ரிலேஷன்ஸ்க்கான ஆர்டிகிள் பார்த்தீங்கன்னா 245லேருந்து 255 வரைக்கும் இருக்குது. ரெண்டாவது வந்து நிர்வாகம் தொடர்பான உறவுகள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிலேஷன்ஸ் வந்து இதற்கான ஆர்டிகிள் 256லேருந்து 263 வரைக்கும். அடுத்ததாக பகுதி 12 distribution of revenue between central and the state government. நிதி, சொத்து, ஒப்பந்தங்கள், உரிமை தொடர்பான வழக்குகள், இது எல்லாமே வந்து பகுதி 12ல் வரும். 264லேருந்து 300A வரைக்குமான ஆர்டிகிள் தான் வந்து இந்த பகுதி 12. 300A அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், சொத்துரிமை. அடுத்ததாக பகுதி 13 வணிகம் மற்றும் போக்குவரத்து, ஆர்டிகிள் 301லேருந்து 307. அடுத்ததாக பகுதி 14 services under the union and the state, article 308லேருந்து 323 வரைக்கும். இதில் வந்து ரெண்டு சப்ஹெட்டிங்ஸ் வந்துடும். ஒன்று வந்து சேவைகள், சேவைகளுக்கான ஆர்டிகிள் வந்து 308லேருந்து 314. அடுத்ததாக பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் 315லேருந்து 323. அடுத்தது பகுதி 14A tribunals, தீர்ப்பாயம்னு சொல்லுவாங்க, ஆர்டிகிள் 323Aலேருந்து 323B. திரும்பவும் பார்த்துடலாம். பகுதி 9B வந்து கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி தொடர்பானது, தமிழில் வந்து கூட்டுறவு சங்கங்கள்னு சொல்லுவாங்க. ஆர்டிகிள் 243ZHலேருந்து 243ZT.
பகுதி 10 வந்து பழங்குடியினர், ஷெட்யூல்டு அண்ட் ட்ரைபல் ஏரியாஸ் தொடர்பானது, ஆர்டிகிள் 244. பகுதி 11 மத்திய மாநில உறவுகள், அதாவது relationship between the central and the state government, article 245லேருந்து 263 வரைக்கும். சட்டமன்றம் தொடர்பான மத்திய மாநில அரசுகளுக்கான ஆர்டிகிள் வந்து 245லேருந்து 255. அதே மாதிரி நிர்வாகம் தொடர்பான உறவுகள், அதாவது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நிர்வாகம் தொடர்பான ஆர்டிகிள் எதுன்னு கேட்டாங்கன்னா 256லேருந்து 263 வரைக்கும். அடுத்ததாக பகுதி 12 distribution of revenue between central and the state government, ப்ராக்கெட்டில் எழுதியிருக்கேன் பாருங்கள், நிதி, சொத்து, ஒப்பந்தங்கள் மற்றும் உரிமை வழக்குகள் தொடர்பானது ஆர்டிகிள் 264லேருந்து 300A வரைக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் 300Aங்கிறது சொத்துரிமை தொடர்பானது. பகுதி 13 வணிகம் மற்றும் போக்குவரத்து 301லேருந்து 307. பகுதி 14 services under the union and the state government, article 308லேருந்து 323. சேவைகள்னு எடுத்துட்டோன்னா 308லேருந்து 314. அதே மாதிரி பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எடுத்துட்டோன்னா 315லேருந்து 323 வரைக்கும் வரும். பகுதி 14A tribunals, இந்த தீர்ப்பாயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமானது. அதே மாதிரி பழங்குடியினர் அந்த பகுதியும் ரொம்பவே முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்த மாதிரி மத்திய மாநில உறவுகள் அதற்கான பகுதியையும் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். தீர்ப்பாயம் பார்த்தோம்ல, தீர்ப்பாயங்கிறது 14A, article 323Aலேருந்து 323B. அடுத்த பகுதி 15 வந்து தேர்தல் தொடர்பானது, ஆர்டிகிள் 324லேருந்து 329A வரைக்கும் எலெக்ஷன்ஸ் தொடர்பான ஆர்டிகிள். அடுத்ததாக பகுதி 16 special provisions related to certain classes, அதாவது பிசி, எஸ்சி, எஸ்டிக்கான சிறப்பு சலுகைகள் தொடர்பானதான் பகுதி 16. இதற்கான ஆர்டிகிள் வந்து 330லேருந்து 342 வரைக்கும். பகுதி 17 அஃபீஷியல் லாங்குவேஜஸ், இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமானது. அஃபீஷியல் லாங்குவேஜஸ்ங்கிறது ஆட்சி மொழிகள் தொடர்பாக உள்ளது தான். ஆர்டிகிள் 343லேருந்து 351 வரைக்கும். மத்திய ஆட்சி மொழின்னு எடுத்துட்டோன்னா 343லேருந்து 344. மாநில ஆட்சி மொழி 345லேருந்து 347. உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்ற மொழி 348 to 349. சிறப்பு நெறிமுறைகள் 350 to 351. அடுத்ததாக பகுதி 18 எமர்ஜென்சி, இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான பகுதி. கண்டிப்பாக இதுலேருந்தும் கொஷின் கேட்பாங்க. ஸோ இம்பார்ட்டண்ட்டுன்னு போட்டு மார்க் பண்ணி வச்சுங்க. நான் என்னென்ன பகுதியெல்லாம் இம்பார்ட்டண்ட்டுன்னு சொன்னனோ அதை டெஃபினட்டாக நீங்கள் இம்பார்ட்டண்ட்டுன்னு மார்க் பண்ணி வச்சுக்கிட்டா தான் அடுத்த டைம் படிக்கும் போது நம்ம அதுக்கு அதிக கவனம் கொடுத்து படிக்கணும்னு நமக்கு தெரியும். எமர்ஜென்சி அப்படிங்கிறது நெருக்கடி நிலை பிரகடனம். தேசிய நெருக்கடி 352, மாநில நெருக்கடி 356, நிதி நெருக்கடி 360. மொத்தமாக எமர்ஜென்சி அதாவது நெருக்கடி நிலைன்னு கேட்டாங்கன்னா 352லேருந்து 360 வரைக்கும் ஞாபகம் வச்சுங்க.
அடுத்ததாக பகுதி 19. 19 வந்து மிசலேனியஸ், இதர வகையங்கள்னு சொல்லுவாங்க, 361லேருந்து 367 வரைக்கும். பகுதி 20 அமெண்ட்மெண்ட்ஸ், சட்ட திருத்தங்கள், ஆர்டிகிள் 368. பகுதி 21 சிறப்பு அந்தஸ்து, ஆர்டிகிள் 369 to 392. பகுதி 22 குறுந்தலைப்பு மற்றும் அதிகாரப்பூர்வ இந்தி மொழி வாசகம், ஆர்டிகிள் 393லேருந்து 395. திரும்பவும் ஒரு தடவை பார்த்துடலாம். பகுதி 15 வந்து தேர்தல்கள் தொடர்பானது, ஆர்டிகிள் 343லேருந்து 329A. பகுதி 16 special provisions relating to certain classes, அதாவது பிசி, எஸ்சி, எஸ்டிக்கான சிறப்பு சலுகைகள் தான் இந்த பகுதி 16, 330லேருந்து 342 வரைக்கும். பகுதி 17 அஃபிஷியல் லாங்குவேஜஸ், ஆட்சி மொழிகள் தொடர்பானது, 343லேருந்து 351. மத்திய ஆட்சி மொழின்னு எடுத்துட்டோம்னா 343, 344 ரெண்டு தான் வரும். மாநில ஆட்சி மொழிங்கிறது 345லேருந்து 347 வரைக்கும். உச்ச உயர்நீதிமன்ற மொழிகள் 348, 349. சிறப்பு நெறிமுறைகள் 350, 351. பகுதி 18 எமர்ஜென்சி, நெருக்கடி நிலை பிரகடனம், ஆர்டிகிள் 352லேருந்து 360. தேசிய நெருக்கடின்னு மென்ஷன் பண்ணி கேட்டாங்கன்னா 352, மாநில நெருக்கடி 356, நிதி நெருக்கடி 360. பகுதி 19 மிசலேனியஸ், இதர வகையங்கள் 361லேருந்து 367. பகுதி 20 அமெண்ட்மெண்ட்ஸ், சட்ட திருத்தங்கள், ஆர்டிகிள் 368. பகுதி 21 சிறப்பு அந்தஸ்து தொடர்பானது 369லேருந்து 392. பகுதி 22 வந்து குறுந்தலைப்பு மற்றும் அதிகாரப்பூர்வ இந்தி மொழி வாசகம், 393லேருந்து 395. இதோட பார்த்தீங்கன்னா பகுதிகள் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.